யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. பச்சை பட்டாணி சுண்டல் தான் சிம்பிளாக செய்கிறத பார்க்குறோம். இந்த பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா இரவே நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு ஒரு 2-3 விசில் வந்தால் தான் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் இந்த பதம் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருளை பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன சாம்பார் வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய். நீங்கள் காரம் தேவைப்பட்டால் அதிகமாக வச்சுக்கோங்க. கேரட் வந்து ஒரு கேரட்டு, இதுவும் கேரட்டு நீங்கள் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வெங்காயம் இது எல்லாமே வந்து நைஸாக தட்டி வச்சுக்கோங்க. கேரட் வந்து துருவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துருவியாச்சு. இது வந்து எல்லாமே தட்டியாச்சு. இஞ்சி பச்சை மிளகா பூண்டு தட்டியாச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி. தாங்க ஒரு கடாயை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இதில் வந்து கடுகு, கொஞ்சம் உளுந்து, அது பொரிட்டுன்னு இந்த இஞ்சி பூண்டுலாம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இதை வந்து ஆட் பண்ணுறேங்க. அது ரொம்ப வேணாம், அந்த பச்சை வாசம் மட்டும் போனால் போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. பச்சை வாசம் போனோடனே நீங்கள் வந்து கேரட்டை நீங்கள் போட்டுடலாம். அதில் கேரட் ஆட் பண்ணிவிட்டு அதிலே நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி அதில் ஒன்றாவே போட்டுருங்க. போட்டுட்டு அதேமாதிரி அந்த கேரட்டும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இந்த ஃப்ளேவர் நம்ம வதக்குறோம் இல்லைங்களா, இந்த வெங்காயம் ஃப்ளேவரே வந்து அந்த பச்சை வாசம் போகிறது. அதுக்கப்புறம் நல்லா வதக்குனாலும் டேஸ்ட்டு வேறு மாதிரி கொடுத்துரும். பச்சை வாசமே எல்லாமே இருந்தாலும் நமக்கு ஈஸியாக நமக்கு ஜீரண சக்திக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப வதக்க தேவையில்ல. இதுவும் வதக்க தேவையில்ல. இப்போ இதிலே பச்சை பட்டாணியும் போட்டுருங்க. போட்டு இதுக்கு உப்பு வந்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே இந்த சுண்டலில் கொஞ்சம் போட்டு தான் வச்சேன். நீங்கள் இதில் அதேமாதிரி கொஞ்சமாக போட்டு நீங்கள் பண்ணிக்கங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து குடமிளகா போட்டுக்கலாம். வீட்டில் இருந்ததை வச்சு நான் போட்டுட்டேன். குடமிளகா, மாங்காய் இதெல்லாம் நீங்கள் சீவல் போட்டு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு சத்தானது கிடைக்கும். இதே பீட்ரூட்டும் நம்ம கலந்து கொஞ்சமாக தூவி போட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு கலவையான ஒரு சத்தான ஒரு சுண்டல் கிடைக்கும். எல்லா விதமான சுண்டலுக்கும் நீங்கள் இந்த மெத்தட் பண்ணி பாருங்கள். நமக்கு சத்துக்கும் சத்து கிடைக்கும். எது ரொம்ப வதக்கக்கூடாது, அதுதான் மெயின். இவ்வளோதாங்க. இந்த சிம்பிளாக செஞ்சாலே போதும், நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.